இனிமேல் நடிக்க மாட்டேன், அரசியலில் தீவிரமாக களமிறங்கும் Vijay. Vijay அரசியலுக்கு வருவதற்கான அனைத்து வேலைகளையும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. Vijay ஒரு பக்கம் படங்களில் பிஸியாக நடித்து வந்தாலும் மறுபக்கம் அரசியலிலும் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிகின்றது. Vijay Makkal Iyakkam சார்பாக மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றார் Vijay. 234 தொகுதிகளில் உள்ள அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கியதில் தொடங்கி தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள சேதத்திற்கு நிவாரண உதவிகள் வழங்கியது வரை தனது அரசியலுக்கான அரிச்சுவடிகளை பதித்து வருகின்றார் Vijay. இதனிடையே கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தனது கோட் படப்பிடிப்பு தளத்தில் Vijay க்கான ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் குவிந்ததும் அவர்களுடன் அவர் செல்பி எடுத்துக் கொண்டதும் சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு பொது தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார் Vijay. அதுபோல பல உதவிகளை செய்து வரும் Vijay சமீபத்தில் சென்னை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தன் மக்கள் இயக்கம் சார்பாக உதவிகளை செய்து வருகின்றார். எனவே Vijay விரைவில் அரசியல் கட்சி துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அநேகமாக 2026ஆம் ஆண்டு Vijay தேர்தலில் போட்டியிடுவார் எனவும் சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் விரைவில் கோட் படத்திற்கு பிறகு Vijay அரசியல் கட்சியினை துவங்கி 2 ஆண்டுகள் நடிக்க மாட்டார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.